வெயில் ஒன்றும் தாங்க முடியல, சரியான களைப்பா இருக்குது, சோறெல்லாம் சாப்பிட முடியல. என்ன செய்யற?
சரி, நம்ம கிட்ட ஆரி மாவு இருக்குது, கம்ம மாவு இருக்குது.
மக்களுக்கு நாம் சாப்பிட்றதே அவங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம்.
கொடுக்கலாம். அதுக்காகத்தான் கம்பு, ஆரியம், சோளம் எல்லா மாவும் அரைச்சி வச்சுக்கிறேன். பாரு, வத்தல் வந்து நாலு வகையான வத்தல். மிளகு வத்தல் ஒன்று, சீரக வத்தல் ஒன்று, பச்சை மிளகா வத்தல் ஒன்று, வரமிளகா வத்தல், சுண்டைக்காய் வத்தல், இத்தனையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
மாங்காய் மக்களுக்காக அதெல்லாம் செஞ்சு தான் நாமளும்.
ஆரி மாவும் கம்ம மாவையும் போட்டு கூழு காய்ச்சி குளு குளுன்னு பிள்ளைங்க காத்தால குடிக்கட்டும்.
ஆமா.
அப்படின்னு இவ்வளவு செஞ்சிருக்கிறேன்.
அதான், அது மாதிரி குடிச்சாதான் அவங்களும் சாப்பிட்டோம்.
அவங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டோம், நம்ம கொடுத்து அனுப்பலாம்.
வத்தலை காட்டுனாக்கா அப்ப பாக்குறாங்க அவங்களே.
சரி, காட்டுறேன். இது பச்சை மிளகா வத்தல்,
மிளகு வத்தல்,
இது சீரக வத்தல்,
வரமிளகா வத்தல்.
இது கூடயே கம்ம மாவு 1 கிலோ,
ஆரி மாவு 1 கிலோ. இதோட சேர்த்து அனுப்புறோம்.
வேணுங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வெய்ய காலத்துக்கு கூழ் காய்ச்சி மோர் ஊத்தி நல்லா குளு குளுன்னு குடிங்க.
இது கூட வத்தல் கடிச்சிக்கலாம். அடுத்த
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.